பாத்திரம் துலக்க இனி சோப்பு தேவையே இல்லை. சாதாரண சுடுதண்ணி சும்மா பளபளன்னு ஆகுதே. முன்புள்ள காலங்களில் சோப்பு எளிதாக கிடைக்காத சமயம் பாத்திரத்தில் படிந்திருக்கும் எண்ணெய் படலம் மிகப்பெரிய சிரமம் தரும். அதை நீக்க சுடுநீரை ஊற்றி சில நிமிடம் வைக்க வேண்டுமே தவிர வேறு எதுவும் தேவையில்லை. அந்த சூடு காரணமாக எண்ணெய் தானாகவே கரைந்துவிடும். அப்புறம் சாதாரணமாக தேய்த்தாலே சுத்தமாகிவிடும். உப்பை சேர்த்தால் அழுக்கையும் எளிதில் அகற்றிவிடும். எலுமிச்சையின் சாறுதான் முக்கிய ஆயுதம். அதில் உள்ள சிட்ரிக் அமிலம் கொழுப்பையும் துர்நாற்றத்தையும் உடனே கரைக்கும். குறிப்பாக மீன் குழம்பு சமைத்த பாத்திரத்தில் எலுமிச்சை தடவினால் வாசனையும் அழுக்கும் மறைந்துவிடும். சோப்பு இல்லாத நேரங்களில் எலுமிச்சை மட்டும் போதும் என்ற நம்பிக்கை நிலவியது. சமையலறையில் அன்றாடம் இருந்த பொருள் பேக்கிங் சோடா. சிறிது நேரம் நீரில் கரைத்து பேஸ்ட் போல செய்தால் கருப்பு படியும் எண்ணெய் படியும் உடனே அகலும். குறிப்பாக கருகிய பானைகள் மின்னும். ரசாயன சோப்பில்லாமல் இயற்கையான சுத்தம் கிடைக்கும். அடுப்பில் எளிதாக கிடைத்த சாம்பல் சோப்புக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்டது. பித்தளை வெண்கல பாத்திரங்களை சாம்பலால் தேய்த்தால் பளபளப்பாக மின்னும். சில இடங்களில் இன்னும் இந்த வழக்கம் தொடர்கிறது. இயற்கையான சுத்தம் என்பதால் உடலுக்கும் பாதுகாப்பானது. புளியை ஊற வைத்து அதில் நீரை பயன்படுத்தினால் எண்ணெய் படலம் உடனே கரையும். புளியின் புளிப்பு தன்மை அழுக்கை விரட்டுவதோடு பாத்திரத்திற்கு இயற்கையான மணத்தையும் தரும். குறிப்பாக மண் பானைகளில் இதுவே சிறந்த சுத்திகரிப்பு. பானைகளின் ஆயுளும் அதிகரிக்கும். இந்த முறைகளை பின்பற்றினால் சோப்பின்றியும் பாத்திரங்களை சுத்தமாக்க முடியும். ரசாயனங்கள் உடலில் சேராமல் தடுக்கப்படும். பண சிக்கனமும் ஏற்படும். பித்தளை, வெண்கல, ஸ்டீல், மண் பானைகள் எல்லாவற்றிற்கும் பொருந்தும். இவ்வாறான இயற்கை வழிகள் பாத்திரங்களை சுத்தமாக்குவதோடு மட்டுமல்லாமல் நம் உடலுக்கும் பாதுகாப்பாக இருந்தன. ரசாயனங்கள் கலந்து வரும் சோப்புகளை தவிர்த்து இயற்கையான பொருட்களை பயன்படுத்தியதால் ஆரோக்கியம் குன்றாமல் இருந்தது. செலவு குறைவு, சுத்தம், நீடித்த ஆயுள் என பல நன்மைகளை தரும் இந்த முறைகள் இன்று கூட பயன்படுத்தினால் வீட்டிற்கு நன்மை சேர்க்கும். சோப்பில்லாமல் பாத்திரங்களை சுத்தம் செய்வது பழங்காலத்தில் வழக்கமாக இருந்த இயற்கை முறைகளில் ஒன்றாகும். சுடுநீர், உப்பு, எலுமிச்சை சாறு, புளிநீர், சாம்பல், பேக்கிங் சோடா போன்ற எளிய பொருட்களே சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்பட்டன. இவையெல்லாம் பாத்திரங்களில் இருக்கும் எண்ணெய் படலம், துர்நாற்றம், கருப்பு படி ஆகியவற்றை எளிதாக அகற்றின. இதனால் ரசாயன சோப்புகள் இல்லாமல் ஆரோக்கியம் குன்றாமல் பாத்திரங்கள் பளபளப்பாக இருந்தன. இந்த இயற்கை வழிகள் இன்று கூட பயன்படுத்தப்பட்டால் செலவுக்கு குறைவு மட்டுமல்லாது உடலுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். பித்தளை, வெண்கல, மண்பானைகள் போன்றவை நீண்ட நாள் பளபளப்பாகவும் வலிமையாகவும் இருக்கும். ரசாயனங்களால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்கவும் வீட்டின் சுத்தத்தை ஆரோக்கியத்தையும் காக்கவும் இந்த பாரம்பரிய முறைகள் சிறந்த தீர்வாகின்றன.